நவம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. கரடியார் அமைப்பு உறுதிப்பாட்டிற்காக திறப்பு விலையை கவனிக்கவும். தங்கத்தின் திறப்பு விலை மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி மூன்று மற்றும் எம்எல்பி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு ஆகும். இரு கேயுஎஸ்யுஐ மற்றும் கேயுசியுஎக்ஸ் கரடியார் சமிக்ஞைகளை காட்டுகின்றன. இது கீழ்நோக்கிய சார்பைக் குறிக்கிறது. விற்பனை அழுத்தம் தீவிரமடைந்து விலை திறப்பு விலையை கீழே உடைத்தால் தங்கம் கேயுடிஆர் ஒன்று இல் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு நோக்கி சரியக்கூடும். மேலும் ஆழமான ஆதரவு பிவோட் இரண்டு இல் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு அருகில் காணப்படுகிறது. இருப்பினும் வாங்குவோர் தலையிட்டு சந்தையை உயர்த்த முடிந்தால் முதல் மீட்பு இலக்கு கேயுடிஆர் ஒன்று இல் ஆகஸ்ட் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது இருக்கும். அதைத் தொடர்ந்து எம்எல்பி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு. இது எந்த குறுகிய கால மீட்பையும் தடுக்கக்கூடிய ஒரு பகுதியாகும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கத்துக்காக மட்டுமே, நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.